பாம்பின் விஷம் மிகவும் கடுமையானதாக இருக்கும் நிலையில் இந்தியாவில் மட்டும் வருடத்திற்கு 2 லட்சம் பேர் பாம்பு கடிக்கு இலக்காகின்றனர். அவற்றில் 50,000 பேர் உயிரிழக்கின்றனர். போதுமான சுகாதார சேவைகள் இல்லாதது, போக்குவரத்து சிரமம் மற்றும் பாம்பு விஷத்தை நிர்வகிப்பதில் ஏற்படும் தாமதம் ஆகியவை அதிக இறப்புக்கு முக்கிய காரணங்களாகும். india முழுவதும் 302 பாம்பு வகைகள் உள்ளன. அவற்றுள் நாகப்பாம்பு, கட்டு விரியன், கண்ணாடி விரியன், சுருட்டை விரியன் ஆகிய வகை பாம்புகள்தான் விஷம் உள்ளவை. சாரை பாம்பு உள்பட 282 வகை பாம்புகள் விஷமற்றவை. பாம்பு மனிதர்களை கடித்து விஷத்தை செலுத்தியவுடன் அது இரண்டு வகைகளில் மனிதர்களின் உடலை தாக்கும். 1. இரத்த ஓட்டத்தை தாக்கி கடும் விளைவுகளை ஏற்படுத்தும். 2. நரம்பு மண்டலத்தை முடக்கும். இவை இரண்டும் மரணம் வரை இட்டுச் செல்லக்கூடும். இரத்தத்தில் விஷம் கலக்கும்போது அவை சிறு அளவில் இரத்தத்தை கட்டிப் போகச் செய்து இரத்த குழாய்களில் துளைகளை ஏற்படுத்தி அதன் மூலம் இரத்த கசிவை உண்டாக்கி உயிரிழப்பு ஏற்பட காரணமாகிறது. பாம்பு விஷமுறிவு மருந்து என்பது பாம்பின் நஞ்சிலிருந்தே தயாரிக்கப்படுகிறது. பாம்பின் விஷத்தை சேகரித்து ஒன்றாக கலந்து குதிரையின் உடலில் செலுத்த வேண்டும். அவ்வாறு செலுத்தப்பட்டிருக்கும் விஷத்துக்கு எதிர் மருந்தை குதிரையின் உடல் தானாகவே உற்பத்தி செய்து கொள்ளும். விஷ முறிவு திரவம் குதிரையின் உடலில் உற்பத்தி செய்யப்பட்டவுடன் குதிரையின் எடையில் 1% என்ற கணக்கில் இரத்தம் எடுக்கப்படும். இந்த இரத்தத்தை பகுப்பாய்வு செய்து விஷத்தை முறிக்கும் மருந்து பலகட்ட ஆய்வுக்குப் பின்னர் தயாரிக்கப்படும். விஷமுறிவு திரவம் பிரித்தெடுக்கப்பட்ட பின் இரத்தம் குதிரையின் உடலில் உடனடியாக செலுத்தப்பட்டுவிடும். எனவே குதிரைக்கு எந்த வகையிலும் இரத்த இழப்பு ஏற்படாது. உலக அளவில் எல்லா இடங்களிலும் விஷமுறிவு மருந்து தயாரிக்க இந்த முறைதான் பின்பற்றப்படுகிறது. ஆனால் உலகளவில் மிக குறைந்த அளவுக்கே விஷமுறிவு மருந்துகள் தயாரிக்கப்படுவதும் அவற்றின் விலை மிகவும் அதிகமாக உள்ளதும் பாம்பு கடிபட்டவர்களை காப்பாற்றுவதில் பின்னடைவை ஏற்படுத்துகின்றன.